ஓம் மகா கணபதியை போற்றி, ஓம் அபிராமி தாயாரே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். நவராத்திரி முன்னிட்டு தினந்தோறும் நம்ம அம்பாள் பாடலில் சிந்தித்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற பாடல் வரிசை எண் அறுபத்தி ஒன்பது இப்போ பார்க்கலாம். சென்ற பதிவில் நம்ம பார்த்த பாடல் தனம் தரும் கல்வி தரும். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற பாடல் பயிரவி பஞ்சமி. பயிரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மாலினி மண்டலி சூலி வராகி என்றே செயிரவி நான்மறை சேதிரு நாமங்கள் செப்புவரே. இது பாடல். நம்ம ஏற்கனவே ஒரு பாடல் பார்த்தோம், நாயகி நான்முகின்னு சொல்லி. அதில் பன்னெண்டு திருப்பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின. இந்த பாடலில் விரல விட்ட பார்த்துருப்பீங்க, பதினோரு திருப்பெயர்கள் இருக்கு. சில திருப்பெயர்கள் அதிலிருந்து சேர்ந்து வந்திருக்கு. இதில் சிலது வெவ்வேறு திருப்பெயர்கள். பைரவி, பைரவமூர்த்தியோட மனைவி பைரவி, நம்மளது பயத்தை போக்கக்கூடியவள் தான் பைரவி. பஞ்சமி, ஐந்து தொழில்கள் புரிபவள். அம்பாள் ஐந்து பேரை உருவாக்கி, பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சிவன், சதாசிவமூர்த்தி, இந்த மாதிரி ஐந்து பேரை உருவாக்கி அவங்களுக்கு ஐந்து தொழிலை கொடுத்தாங்க. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இந்த ஐந்து தொழிலும் அவங்களுக்கு கொடுத்து அதை சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்க அம்பா. அதுதான் பஞ்சமி. இதை நீங்கள் லலிதா பரமேஸ்வரோட படம் பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா, அந்த அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்க ஆசனம் இருக்கு இல்லையா, அதுக்கு நாலு கால் இருக்கும். அந்த நாலு கால்லையும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சிவன் போட்டிருப்பாங்க. அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்க ஆசனம் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா சிவன் படுத்துட்டு இருப்பார், சதாசிவமூர்த்தி படுத்துட்டு இருப்பார். இது அதான் தாத்பரியம். அம்பாள் இந்த ஐந்து தொழில் புரிபவள், அதுதான் அது பைரவி பஞ்சமி. பாசாங்குசை, ஏற்கனவே ஒரு படம் கூட பார்த்தோம் நம்ம. அம்பாள் ரெண்டு கையிலையும், ஒரு கையில பாசத்தையும் இன்னொரு கையிலையும் அங்குசத்தை வச்சுட்டு இருப்பா. அது எதுக்காக வச்சுட்டு இருக்கா? நம்மளது வினைகளை, பாசத்துல மாட்டின்னு இருக்க வினைகளை வேறறுத்து அதுலேருந்து நம்மளை விடுபடு விட்டு விலக்கி நம்மளை விடுபடுத்துவள். நல் அந்த அந்த காரணம் தான் அது பைரவி பஞ்சமி பாசாங்குசை. பஞ்சபாணி, அம்பாளோட மலர் அம்புகள் ஐந்து அம்புகள் வச்சுட்டு இருக்கா மலர் அம்புகளா, அதுதான் பஞ்சபாணி. இதே நம்ம ஏற்கனவே ஒரு பாடல என்னோட விளக்கத்தை நம்ம பார்த்தோம். பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி. அடுத்தது வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி. வஞ்சர்கள், தீயவர்கள், அசுரர்கள், அவர்களோட உயிர் அவி ரத்தத்தை குடிக்கும் உயர் சண்டி. சாமுண்டீஸ்வரியா மகிஷாசுர மர்தனம் பண்ணால அதுதான் இது. மகிஷாசுர மர்தினி சாமுண்டீஸ்வரி, வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி. காளி, காளி கருமை நிறத்தவள் காளி. ஒளிரும் கலா வைரவி, கலைகள், கலாவதி நம்ம சொல்றோம் இல்ல, கலைகளை நம்மிடத்துல வளர்த்து அதை ஒழிக்க ஒளிரும் செய்பவள் ஒளிரும் கலா வைரவி.
மாலினி மாலைகள் அணிந்திருப்பவள். மண்டலி மண்டலங்கள், இந்த அண்டத்துல நிறைய மண்டலங்கள் இருக்கு. சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அந்த மாதிரி நிறைய மண்டலங்கள் இருக்கு. எல்லா மண்டலத்திலும் இருப்பவள் சூரிய. இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் கூட சூரிய மண்டல மத்தியஸ்தா, சந்திர மண்டல மத்தியஸ்தா, அந்த மாதிரி பானு மண்டல மத்தியஸ்தா, அந்த மாதிரிலாம் வருது. ஸோ சூரிய மண்டலத்திலையும் சந்திர மண்டலத்திலையும் இருக்கிறவ மண்டலி. ஷூலி திரிசூலம் வச்சுருக்க. வராகி, பெருமாள் வராக அவதாரம் எடுத்த போது அந்த வராக மூர்த்திக்கு சக்தி கொடுத்தவள் வராகி. இந்த மாதிரி பதினோரு திருப்பெயர்கள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கன. செயிர் அவி நான்மறை, நான்மறைனா வேதம், குற்றமில்லாத வேதம். செயிர் அவி நான்மறை சேர்திரு திருநாமங்கள் செப்புவரே. இந்த திருநா இந்த குற்றமில்லாத நான்மறைகளால் ஓத சொல்லப்படுகின்ற ஓதப்படுகின்ற அந்த திருப்பெயர்கள் சொல்றதுனால நிறைய அந்த வேதம் அறிஞ்ச ஞானிகள் சொல்லுவாங்க. அந்த திருப்பெயர்கள் தான் இவைகள். ஆகையினால இந்த திருப்பெயர்கள் ஒவ்வொன்றுக்கும் நல்ல சிறந்த பொருள் உண்டு, அதுக்கு நல்ல சக்தியும் உண்டு. இந்த திருப்பெயர்கள் நம்ம சொல்ல சொல்ல நமக்கு தீமைகள் விலகும். இதுதான் இந்த பாடோட தாத்பரியம். இந்த நாயகி நான்முகி சொன்ன மாதிரியே பாடல் தான் இந்த பாடலும். அதில் சில வேற திருப்பெயர்கள், இதில் வேற திருப்பெயர்கள். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட பிரகாரம் இந்த கலியுகத்துக்கு நாமாவளிக்கு தான் நிறைய பவர், நாமாவளிக்கு தான் நிறைய சக்தி. நம்ம நார்மலாக பண்ணுற பூஜை புனஸ்காரங்கள் வேற, நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றது வேற, கோயிலுக்கு போகிறது வேற, நாலு பேர் சொல்கிற பக்தி பாடல்களை கேட்கறது வேற, நாலு பேர் சொல்கிற பக்தி கதைகளை கேட்கறது வேற. அதுக்கெல்லாம் முடியலனா கூட ஒன்றும் தேவையில்லை, அம்பாவோட நாமாவளியை சொன்னால் அதுக்கு நிறைய பவர். கலியுகத்துக்கு முக்கியமானது அதுதான். இந்த பாடலை திரும்ப திரும்ப பாடுங்க. இல்லைன்னா இந்த பேரை குறிச்சிக்குங்க, அந்த பேரை சொல்லுங்க போதும். மறுபடியும் பாடலை பாடுறேன் கேளுங்க. பயிரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மாலினி மண்டலி சூலி வாராகி என்றே செயிர் அவி நான் மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. ஓம் ஆதிபராசக்தி அன்னையே போற்றி, ஓம் அபிராமி தாயாரே போற்றி போற்றி போற்றி.